துருக்கி, பல்கேரியா, ரொமேனியா இந்த மூணு நாடுகளுக்கு ஒரு ஒத்துமை இருக்குது. என்னடான்னு கேட்குறீங்களா? இந்த மூணுமே நேட்டோ நாடுகள் தான். இந்த மூணு நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவுக்கு எதிரான செயலை இப்போ ஒன்று பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா ரஷ்யாவுக்கு ஏதாச்சும் பெருசாக ஏதாச்சும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்களா, இல்லை உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டா இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனில் ஏதாச்சும் ஆயுத உதவிகள் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்கன்னா, இது ரெண்டுமே கிடையாது. பிளாக் சி, இந்த பிளாக் சி பற்றி நமக்கு தெரியும். இந்த பிளாக் சி ரஷ்யாவுக்கு எவ்வளோ முக்கியமானது, ரஷ்யா அந்த பிளாக் சீயை பயன்படுத்தி எந்த அளவுக்கு தாக்குதலை உக்ரைன் மேலே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த பிளாக் சீல அதிகப்படியான கடல் கன்னி வெடிகளை ரஷ்யா லே பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து கிளியர் பண்ண போகிறதா ஒரு கூட்டறிக்கையை விட்டுருக்காங்க. சரி, இது எல்லாம் இப்படி போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ரஷ்யா அவங்களோட PBK 500 DREL stealth cluster பாம்புல mass production பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஸ்டெல்த் கிளஸ்டர் பாம்ஸ்ன்றது உக்ரைனுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு மிகப்பெரிய தலைவலியா, ஏன் ஒரு நைட் மேராக கூட மாறப்போகுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே இப்போ வரைக்கும் ரஷ்யா யூஸ் பண்ணியிருக்க வெப்பன்ஸில் ஒரு மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் வெப்பனாக இது இருக்க போகுது. எப்படி இந்த கிளஸ்டர் பாம்ஸ் உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக ரஷ்யா யூஸ் பண்ண போகிறாங்க? இந்த மூணு நாடுகளோட கூட்டணி ரஷ்யாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுத்துமா? எல்லாத்துக்கும் மேலே ரஷ்யா ஆர்டிக் பகுதியில் அவங்களோட குறியை கொஞ்சமாக வச்சுருக்காங்க. ஆர்டிக் பகுதிக்கு அவங்களோட சோல்ஜர்ஸையும் அவங்களோட நேவல் ஃப்ளீட்டையும் அனுப்பி வச்சிருக்காங்க. இது ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. கடல் கன்னி வெடிகள். இந்த கடல் கன்னி வெடிகளை லே பண்ணுறதுல ரஷ்யாவுக்கு நிகர் ரஷ்யா தான் சொல்லலாம். ஏன்னா இந்த உலக நாடுகள் கிட்ட இருக்கிறதுலையே அதிகமான கடல் கன்னி வெடிகளை லே பண்ணுறதுக்கான வெப்பன் சிஸ்டமும் அந்த வெப்பன் பிளாட்ஃபார்ம்ஸும் ரஷ்யா கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இதை இவங்க எப்போ எஃபெக்டிவாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, எப்போ இந்த உக்ரைனோட கிரெயின் டீலை விட்டு ரஷ்யா வெளியில் வந்தாங்களோ அப்போ அதிகப்படியான கடல் கன்னி வெடிகளை இந்த உக்ரைனுக்கும் டர்க்கியோட அந்த பாஸ்பரஸ் ஸ்ட்ரெயிட்டுக்கும் நடுவில் ரஷ்யாவோட ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியில் மட்டும் இல்லாமல் நிறைய இந்த வேஸில் எந்த வழியில் அந்த கடல் வணிகம் நடக்குமோ அந்த வழியில் எல்லாமே லே பண்ணி வச்சாங்க. இதில் உக்ரைனோட சில கப்பல்கள் டேமேஜ் ஆனதாகவும் சொல்லப்பட்டது. இப்போது இந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக பல்கேரியாவுக்கும் ரொமேனியாவுக்கும் பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மேப்பை பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த பிளாக் சீன்றது ரஷ்யா உக்ரைனுக்கு மட்டும் பார்டர் கிடையாது. இந்த பக்கம் துருக்கிக்கு, அந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா பல்கேரியாவுக்கு, ரொமேனியாவுக்கு, இந்த எல்லா நாடுகளுக்குமே நடுவில் இருக்க இந்த கடல் பகுதி தான் பிளாக் சி. ஸோ இந்த எல்லா நாடுகளுக்கும் இந்த பிளாக் சி மேலே உரிமை இருக்குது. ஆனால் இந்த எல்லா நாடுகளை விட இந்த இடத்துல ரஷ்யாவோட கை தான் இந்த பிளாக் சீல ஓங்கியிருக்கு. இப்போது இவங்களோட வணிகமும் இந்த கடல் கன்னி வெடிகளால் பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த மூணு நாடுகளும் முடிவு பண்ணி இப்போ ஒரு ஆப்ரேஷனில் இறங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பிளாக் சீல இருக்க கருங்கடலில் இருக்க எல்லா கன்னி வெடிகளையுமே நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ரிமூவ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு, இது இவங்களுக்கு ஆதரவான செயலாக இருந்தாலும் இது ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ரஷ்யாவுக்கு எதிரான செயல்னே பார்க்கலாம். ஏன்னா இவங்க இதை காரணமாக வச்சு உக்ரைனுக்கு இது ஒரு மறைமுகமான ஆதரவு கொடுக்குன்னே சொல்லலாம். இவங்க இதை காரணமாக வச்சு இந்த மைன்ஸை கிளியர் பண்ணுறது உக்ரைனோட கப்பல்களுக்கும் உக்ரைனோட இந்த ஆயுதங்களை உள்ளே கொண்டு போகிறதுக்கும் உக்ரைனோட தானியங்கள் வெளியே வர்றதுக்கும் ஒரு சேஃப் பாத்தை கிளியர் பண்ணி கொடுத்த மாதிரி தான் ஆகும். இப்போ தான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்திருக்கிறதுனால ரஷ்யா கிட்ட இருந்து இன்னும் எந்த விதமான அஃபிஷியல் எதிர்ப்பும் இந்த விஷயத்தை பற்றி வரல. மேபி இன்னும் ஒரு சில நாட்களில் இதுக்கான பிரச்சனையை ரஷ்யா கண்டிப்பாக பண்ணுவாங்க. சரி, இப்போ இதை பண்ண வேண்டியதுக்கான அவசியம் என்ன? இந்த 2 வருஷமா இந்த போர் நடந்துட்டு இருக்கு, 2 வருஷமா அந்த இடத்துல கன்னி வெடிகள் இருக்குல்ல, அப்போல்லாம் ஏன் இதை எந்த நாடுகளுமே கண்டுக்கல? ஏன் ஒரே ஒரு டீமைனிங் வெஹிக்கிளை கூட அந்த கடல் கன்னி வெடிகளை எடுக்கக்கூடிய கப்பல்களை உள்ள அனுப்பலன்ற கேள்வி நம்ம எல்லாருக்குமே இந்த இடத்துல இயல்பாக வரும். ஆனால் இந்த இடத்துல துருக்கி ஒரு மிகப்பெரிய டபுள் கேமை ப்ளே பண்ணாங்க. எப்போனா இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன் ஆரம்பிச்சதுக்கப்புறமா யூகேவோட சார்பில் இருந்து இந்த கடல் கன்னி வெடிகளை பேஸ் பண்ணி அதை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய வெப்பன் பிளாட்ஃபார்மும் அதை எடுக்கக்கூடிய ஆன்டி மைனிங் ஷிப்ஸையும் உக்ரைனுக்கு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் இருக்க மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, இந்த உக்ரைனுக்கு இந்த பிளாக் சீ வழியாக போகக்கூடிய உதவிகள் எல்லாமே, ஏன் ரஷ்யாவோட பிளாக் சீ ஃப்ளீட்டுக்கு போகக்கூடிய கப்பல்கள் எல்லாமே துருக்கியோட இந்த பாஸ்பரஸ் ஸ்ட்ரெயிட்டை கடந்து தான் உள்ளே போயாகணும். ஏன்னா இந்த பிளாக் சீக்கு போகிறதுக்கான ஒரே வழி இந்த ஒரே ஒரு ஸ்ட்ரெயிட் மட்டும் தான். ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறது யூரோப், இந்த பக்கம் இருக்கிறது ஏசியா. இந்த ரெண்டு கண்டத்தையும் இணைக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரெயிட் துருக்கிக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இந்த இடத்துல கொடுத்தது. அப்போ துருக்கி இந்த யூகேக்கு அகேன்ஸ்டாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்னோட ஸ்ட்ரைட் வழியாக உன்னோட எந்த ஒரு போர்க்கப்பலையும் நான் அனுப்ப மாட்டேன். இப்போ நீங்கள் எல்லாமே கேட்கலாம், அது வந்து அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கான வெப்பன் பிளாட்ஃபார்ம் இல்லையே, உக்ரைனை காப்பாற்றிக்கிறதுக்கு வெறும் கன்னி வெடிகளை எடுக்கக்கூடிய கப்பல் தானே சொல்லிட்டு. ஆனால் துருக்கி இந்த கப்பல்களை இப்போ உள்ள அனுமதிச்சிட்டாங்கன்னு வைங்க, ரஷ்யா இந்த பக்கம் உடனே என்ன பண்ணுவாங்க, என்னோட போர்க்கப்பல் உள்ளே போயாகணும், இப்போது நீ இந்த ஸ்ட்ரெயிட்டை எனக்காகவும் திறக்கணும்னு சொல்லிட்டு துருக்கி மேலே ஒரு பெரிய ப்ரெஷரை போடுவாங்க. ஆல்ரெடி ரஷ்யாவுக்கு தேவையான கப்பல்கள், அவங்களுக்கு தேவையான ஸ்டாக் பைட்ஸ் எல்லாமே அவங்களோட பிளாக் சீ ஃப்ளீட்டில் உள்ளே இருக்குது. இருந்தாலும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக தான் இவங்க இந்த ஸ்ட்ரெயிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சாங்கன்னே சொல்லலாம். 2014லையும் இதே மாதிரி ரஷ்யாவுக்கு ஆதரவாக தான் துருக்கி இந்த ஸ்ட்ரெயிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சாங்க. எந்த ஒரு கப்பலும் நாங்கள் இந்த ஸ்ட்ரெயிட் வழி அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இப்படி பண்ணது ரஷ்யாவுக்கு தான் அட்வான்டேஜாக போகும். ஏன்னா அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் அந்த வழியாக போக முடியாமல் போயிடுச்சு. ரஷ்யா இந்த வார் தொடங்குறதுக்கு முன்னாடியே அவங்களோட கப்பல்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு தேவையான ஸ்டாக்ஸையும் 2014லையும் சரி, இந்த 2022 நடந்துமே சரி, எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான அந்த பிளாக் சீல வச்சுக்கிட்டாங்க. இப்போ ரஷ்யா வெளியில் வரணுன்ற அவசியமே கிடையாது. ஆனால் அப்படி ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்பட்ட துருக்கி இப்போ இதையும் ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக தான் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல துருக்கி எவ்வளோ பெரிய கேமை ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். அடுத்ததாக இந்த PBK 500. இந்த PBK 500 ஒரு கிளஸ்டர் பாம் கேட்டகரியில் வரும். ஆனால் மற்ற கிளஸ்டர் பாம்ஸ்க்கும் இதுக்கு ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் என்னன்னா, இது எல்லாமே ஸ்டெல்த் வகை பாம்ஸில் வரும். இது என்னதான் கைடட் பாம்ஸாக இருந்தாலும் இதோட ஸ்டெல்த் டெக்னாலஜின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால எதிரிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைவலியை கூடிய சீக்கிரத்தில் ஏற்படுத்த போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உக்ரைனோட ஃப்ரண்ட் லைனில் இருக்க சோல்ஜர்ஸ்க்கு இந்த ஒரு ஆயுதத்தால் மிகப்பெரிய சிக்கல்கள் இப்போ வருங்காலத்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரஷ்யா இது வரைக்கும் பெருசாக கிளஸ்டர் பாம்ஸை யூஸ் பண்ண மாதிரி யாருமே, அது வெஸ்டர்ன் மீடியாஸாக இருந்தாலும் சரி இல்லை ரஷ்யா ஓரியன்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி, அதிகமாக பேசி பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா ரஷ்யா இன்னும் அந்த கிளஸ்டர் பாம்ஸை மோஸ்ட்டாக எங்கேயும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. ஆனால் இப்போ இதை மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறதா ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸே இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியில் விட்டுருக்கிறது இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகிட்டு இருக்குன்றதை ஓப்பனாக வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடுது. சரி, இப்படி ஒரு பாம் இருக்குது, இதை எந்த ஒரு லான்ச் பிளாட்ஃபார்ம் மூலியமாக உக்ரைனுக்குள்ளே கொண்டு போவாங்க? இதுவே கிட்டத்தட்ட ஒரு ஸ்டெல்த் பாம்னு சொல்றியே, இது எந்த ஹைட்லேருந்து லான்ச் பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14லேருந்து 15 கிலோமீட்டர் உயரத்துலேருந்து இதை லான்ச் பண்ணால் போதும். அங்கேருந்து இந்த கிளைடட் பாம் கொஞ்சம் கொஞ்சமாக, இதில் இன்ஜின்ஸ் கிடையாது, இதை நல்லா கவனிச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கிளைட் ஆகிட்டு ஒரு 40-50 கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு அந்த டார்கெட்டை இதனால நியூட்ரலைஸ் பண்ண முடியும். இந்த இன்ஜின்ஸ் இதில் இல்லாததுனால ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல்ஸாலையும் இது அவ்வளோ சீக்கிரத்தில் எங்கேஜ் பண்ணி அழிக்க முடியாது. ஏன்னா இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்க சில மிசைல்ஸால் இதோட இன்ஜின் எக்ஸாஸ்ட், ஏன்னா உள்ள வர மிசைலோட இன்ஜின் எக்ஸாஸ்ட்டை ஐஆர் சீக்கர் வச்சு கண்டுபிடிச்சி அதை நோக்கி ஒரு மிசைல் அனுப்பிச்சு அதை நியூட்ரலைஸ் பண்ணுவாங்க. இதில் தான் இன்ஜினே இல்லையே, அப்புறம் எங்கேருந்து அந்த மிசைல் போயிட்டு இதை அடிக்கும்? இதனாலையும் இந்த மிசைல் டெட்லி ஆகிறதுக்கு ஒரு காரணம். அப்படியே அடித்தாலும் அது உள்ளே இருக்கிறது எல்லாமே கிளஸ்டர் அமினிஷங்கிறதுனால அந்த அவுட்டர் ஸ்ட்ரக்சரை மட்டும்தான் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைலால் அழிக்க முடியும். மற்றபடி உள்ளே இருக்க அந்த கொத்து குண்டுகள், கிளஸ்டர் அமினிஷன்ஸ் எல்லாம் தனித்தனியாக கீழே விழுந்து ஒரு 2 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும், ஒரு அதிகப்படியான அழிவுகளை ஏற்படுத்துனே சொல்லலாம். இப்போது இதை Su-57 வச்சு தான் ரஷ்யா கண்டிப்பாக லான்ச் பண்ணுவோம்னு சொல்லலாம். ஏன்னா 11லேருந்து 14 கிலோமீட்டர் ஆல்டிடியூடில் இதை லான்ச் பண்ணுன்றப்போ மற்ற விமானங்களை உள்ள அனுப்பிச்சா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட டார்கெட்க்கு அந்த விமானங்கள் உள்ளாகிறதோ இல்லை உக்ரைனோட மற்ற விமானங்களோட பார்வைகளுக்கு அது புலப்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவே உள்ள ஸ்டெல்த் விமானம் இந்த Su-57 போச்சுன்னா இந்த ஆயுதமும் ஸ்டெல்த் ப்ளஸ் அந்த மிசைலும் ஸ்டெல்த். ஸோ இது ரஷ்யாவுக்கு கிளியர் கட்டாக ஒரு அப்பர் ஹேண்டை கொடுக்கும். இந்த மிசைல்ஸ் அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ணப்படாது. சரி, இது எல்லாம் இப்படி போயிட்டுருக்க ஆர்டிக் பக்கம் ரஷ்யா இப்போ அவங்களோட நிறைய டீமைனிங் ட்ரில்ஸை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை காரணமாக வச்சு ஆல்ரெடி ரஷ்யாவுக்கு ஆர்டிக்கில் ஒரு பேஸ் இருக்குது. இப்போது இந்த குளோபல் வார்மிங்னால இந்த ஆர்டிக்கில் இருக்க அந்த ஐஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உருகி புதுசாக இன்னும் சில வருஷங்களில் ஒரு கடல் வழித்தடம் உருவாகலாம்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு இந்த ஆர்டிக்கை மையப்படுத்தி தான் உலகத்தோட பெரும்பாலான வணிகங்கள் இருக்கலாம். இதை மனசில் வச்சு ரஷ்யா இப்போவே ஆர்டிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட ஆளுமை கீழே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே அவங்களோட பேஸ் ஒன்று அங்கே இருக்குன்னு பார்த்தோம். இப்போ அதுக்கு சப்போர்ட் கொடுக்குற விதமாக இந்த டீமைனிங் எக்ஸசைஸ் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மேபி ஆல்ரெடி ரஷ்யாவுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். ஏன்னா இந்த ஆர்டிக் ரீஜன்ன்றது அவ்வளோ முக்கியமாக போயிட்டு இருக்கப்போ சைனாவும் ஒரு பக்கம் இந்த ஆர்டிக்கை எய்ம் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி சைனாஸ் ஆர்டிக் கேம் பிளான்ட்டு கூடிய சீக்கிரம் நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ பார்க்கலாம். சைனா ரஷ்யாவுக்கு இப்போ ஃப்ரெண்டாக இருக்க மாதிரி தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேரும் நம்மளோட சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க சைனா ரஷ்யா ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாகிட்டு இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. எப்போ வேணால் ரஷ்யாவை பேக் ஸ்டெப் பண்ணுறதுக்கு சைனா ரெடியாக இருக்காங்க. அதுலேயும் இந்த ஆர்டிக் விஷயத்தில் ரஷ்யாவை எப்படியாச்சும் ஓரம் கட்டணும், ரஷ்யாவை எப்படியாச்சும் தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு சைனாவுமே அவங்களோட நேவல் ஃப்ளீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு வராங்க. இதை பற்றி கம்ப்ளீட்டான ஒரு வீடியோ, ஒரு டீட்டெயில் அனாலிஸ்ட் வீடியோ கூடிய சீக்கிரம் நம்மளோட சேனலில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸை இப்போ ரஷ்யா பண்ண ஆரம்பிச்சிருக்கிறது நேட்டோ கண்ட்ரீஸ்க்கும் அதுலேயும் குறிப்பாக பால்டிக் கண்ட்ரீஸ், யூரோப்பியன் யூனியனுக்குலாம் கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஏன்னா ரஷ்யாவோட பவர் ஆர்டிக் ரீஜியனில் அதிகமாக அதிகமாக அது மறைமுகமாக யூரோப் ரீஜியனுக்கு ப்ரெஷர் அதிகமாக்கும். ஸோ இந்த வீடியோ நான் பார்க்க அந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த 3 நாடுகள் ஒன்றா சேர்ந்துருக்கிறது ரஷ்யாவுக்கு ஏதாச்சும் சிக்கலை ஏற்படுத்துமா, இல்லை ரஷ்யா தான் உண்மையிலேயே ஆர்டிக்கை மொத்தமாக ஆள போகிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.